டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி இருபத்தி நாலு முதல் உங்கள் அபிமான திரையரங்கில்.
வலிமை இந்த டைட்டில் வந்து ரிலீஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன். எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் என்ன, ரெண்டு பேர். ஒன்று வந்து தல அஜித், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத். ஸோ இந்த காம்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் காம்போவாக நேர்கொண்ட பார்வையிலேயே வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பயங்கரமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்தில் யார் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க, யார் நடிக்க போகிறா, யார் வில்லனாக இருக்க போகிறா, யார் ஹீரோனாக இருக்க போகிறா, இந்த மாதிரியான கியூரியாசிட்டியும் எதிர்பார்ப்புகளும் பயங்கரமாக உருவாயிடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பிரசன்னா தான் இந்த படத்தில் வந்து அஜித் சாருக்கு வில்லனாக நடிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து கிளம்பிச்சு. அது உண்மையா இல்லையா அப்படின்லாம் தெரியறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லாருமே அவங்க வாழ்த்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரசன்னாக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன இருந்தால் படத்துலையும் இப்படி தான் ஒரு விஷயம் நடந்தது. அருண் விஜய் வந்து இந்த படத்தில் வில்லனா நடிக்க போறார் அப்படின்னு சொன்ன உடனே நிறைய வாழ்த்துக்கள் அவர் குவிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண் கலங்கிட்டார், அவ்வளோ வாழ்த்துக்கள் மழையெல்லாம் வந்து குவிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக அமைஞ்சுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கூட பார்த்தீங்கன்னா தடம்னு ஒரு படம் பண்ணார், அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆச்சு. ஸோ அதே மாதிரி தான் இவருக்கும் பார்த்தீங்கன்னா பிரசன்னாக்கும் ஒரு பெரிய கம்பேக் தேவைப்படும் அப்படின்னும் போது இந்த படத்தில் நடிக்கிறார் அப்படின்னும் போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது, வாழ்த்துக்களும் குவிஞ்சிச்சு. இந்த நேரத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து இந்த படத்தில் நடிக்கலை அப்படிங்கிறத அவர் வந்து ட்வீட் வாயிலாக அழகாக சொல்லி முடிச்சிருக்காரு. உங்கள் அன்புக்கு நன்றி, நிச்சயம் விரைவில் தலாஜியோட சேர்ந்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ட்வீட்டை போட்டிருக்காரு. இதன் மூலமாக ரசிகர்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு வருத்தம் இருக்கு ஒரு ரசிகர்களுக்கெல்லாம் இருந்தாலும் கூட பரவாயில்ல, எல்லாருக்குமே ஒரு டைம் வரும்போது கண்டிப்பாக நல்ல படம் நடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி இவரும் வந்து படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காரு. கண்டிப்பாக தலை கூட சேர்ந்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னோட சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள் பிரசன்னாக சொல்லிட்டு அடுத்த அப்டேட்குள்ள போயிடலாம். அடுத்த அப்டேட் என்னன்னு வச்சுக்கோங்களேன், எஸ் அஃப்கோர்ஸ் நம்ம வில்லனை பற்றி பேச நம்ம அடுத்தது ஹீரோயினை பற்றி பேசணும் இல்லையா. இந்த படத்தில் யார் தான்ப்பா ஹீரோயினாக நடிக்க போறா, அதுவும் பார்த்தீங்கன்னா போன படத்தில் கூட பெருசாக அந்த ரொமான்ஸ்லாம் இல்லையே அப்படின்ற ஃபீல் பண்ண எல்லாருக்குமே இந்த படத்தில் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் எதிர்பார்க்கலான்ற மாதிரி ஸோ ஹீரோயின் வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த படத்தில் யார் ஹீரோயின் அப்படின்றது நடுவில் கிளாஷ் ஆகிட்டு இருந்தது. யார் எல்லாம் இருக்க போகிறோம் அப்படின்னும் போது இந்த பாலிவுட்லேருந்து பார்த்தீங்கன்னா யாமி கௌதம், அதுக்கப்புறம் ஹீமா குரேஷி, இலியானா, அந்த நாயகி பேர் தான் வந்து அடிபட்டுருச்சு. இவங்க மூணு பேரில் யாராவது ஒருத்தர் தான் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னாச்சு அப்படின்னா ஹீமா குரேஷி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ட்விட்டரில் ட்வீட் போட்டிருந்தாங்க, போலீஸ் அதிகாரி ஷோவில் இருந்திருக்க வேணும், ஆனால் நான் இப்போ சென்னையில் ஷூட்டில் இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு அழகான ட்வீட் போட்டிருக்காங்க. இதனால என்னவா இருக்கும் நம்ம கனெக்ட் பண்ணிப்போம் இல்லையா, அப்படி என்னவா இருக்கும் அப்படின்னு கனெக்ட் பண்ணிக்கும் போது தான் ஆல்ரெடி வந்து அவங்க பேர் அடிபட்டுச்சு. அப்போ இவங்க வந்து ஷூட்டில் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இங்கே தான் இருப்பாங்க வலிமையில் அப்படின்ற மாதிரி விஷயம் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ஒரு வேளை இவங்க ஹீரோயினாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, ஒரு வேளை ஹீரோயின் இல்லாமல் வந்து வேறு ஏதாவது ரோல் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் தெரியவே தெரியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது, ஒரு படம் வந்து ஷூட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸோ அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் யாருமே அஃபிஷியலாக வெளியே சொல்ல மாட்டாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பதிவாக கூட இது இருக்கலாம். ஸோ இந்த படத்தில் நம்ம தலை கூட யார் நடிக்க போகிறாங்க அப்படின்றது யாரும் இன்னமும் இருந்தா இருக்கு. ஸோ பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ இந்த வலிமை படத்துக்கு எத்தனை பேர் வெறித்தனமாக வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸும் வின் பண்றீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் நயன்தாரா ரெண்டு பேரும் இணைந்து நடித்த முதல் திரைப்படம் எது? Option A Nanbenda, option B Idhu கதிர்வேலின் Kadhal, option C ஒரு கல் ஒரு கண்ணாடி, ஆப்ஷன் டி ஆதவன். இந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க.
கரெக்டாக ஆன்சர் பண்ணுற லக்கி வின்னர்ஸ்க்குலாம் வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.